ஜி வணக்கம் ஜி.
வணக்கம்.
நம்ம பிஜேபி கட்சி இப்போ வர எலெக்ஷனில் எந்தெந்த இதில் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் ஒரு ஏழு எட்டு தொகுதி எதிர்பார்க்குறேன் ஜி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருநெல்வேலி, சேலம், கரூர், தருமபுரி, மத்திய சென்னை, அப்புறம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா வேலை செஞ்சால் காஞ்சிபுரம்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஓகே. ம் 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 Okay okay.
இது இல்லாமல் இன்னும் சில தொகுதிகளும் இருக்குது. பட்டு கன்ஃபார்மாக நான் வந்து ஒரு ஏழு எட்டு தொகுதி எதிர்பார்க்குறேன்.
நன்றி ஜி, நன்றி ஜி. டிஎம்கே வாக்குறுதியில்
ம்
கேஸ் சிலிண்டருக்கு ஐநூறுரூவா கம்மி பண்ணுறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
ஐநூறுரூவா. அது மட்டும் இல்லை, பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபா, டீசல் அறுபத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க.
டீசல் அறுபத்தஞ்சு ரூபா கொடுக்குறேன்.
ஆமாம் ஆமாம் சொல்லியிருக்காங்க.
இந்த வாக்குறுதியை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன் ஜி நான்.
இது
ஏன்னா ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம், மத்தியில் அவங்க ஆட்சி அமைஞ்சாலுமே மத்தியில் வந்து எல்லா கூட்டணி கட்சிகளும் அதுக்கு முதல்ல ஒத்துக்கணும்.
ம் ம் ஓகே ஓகே
இப்போ நீங்கள் ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிக்குள்ளே பெட்ரோல் டீசலை கொண்டு வரணும்னு ரொம்ப நாளாக வந்து யோசிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது நிறைய ஸ்டேட்ஸ் வந்து ஒத்துக்கல. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிறைய ஸ்டேட்டோட ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஒத்துக்கல.
ஓகே ஓகே.
ஏன்னா ஒரு ஸ்டேட்டோட ஒரு ஸ்டேட்டோட இது பார்த்தீங்கன்னா மெயினான வருமானம் பார்த்தீங்கன்னா ஒன்று பெட்ரோல் டீசல், இன்னொன்று வந்து இது ஆல்கஹால். இது ரெண்டு தான் மெயின் வருமானம்.
ம்
அதை விட்டு கொடுக்க யாருமே தயாராக இல்லை. இப்போ நீங்கள் சென்ட்ரல் வரி பதினேழு ரூபா அப்படின்னா ஸ்டேட்டோட வரி வந்து இருபது ரூபாய்க்கு மேலே இருக்குது.
இல்லை, அதை ஒத்துக்காத மாநிலத்தில் தமிழ்நாடும் ஒன்று இல்லையா?
ஆமாம், தமிழ்நாடு ஒன்று தான், கண்டிப்பாக தமிழ்நாடு ஒன்று தான்.
ஓகே ஓகே.
அதனால் வந்து ப்ராக்டிக்கலாக வந்து இதை பண்ண முடியாது, ப்ராக்டிக்கலாக இது பண்ண முடியாது.
ம் ம்
அப்படியே வந்து அவங்க பண்ணாலும் எல்லா கட்சிகளும் ஒத்துழைக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம் இது
வணக்கம். ஸோ கடந்த வீடியோவில் வந்து நம்ம பெட்ரோல் டீசல் விலையை வந்து ப்ராக்டிக்கலாக குறைக்க முடியாதுன்னு பேசியிருந்தோம். இப்போ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் நிறுவனங்களே வந்து விலையை நிர்ணயிக்கலான்னு முடிவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அதனால் அதை நம்ம முதல்ல சட்டமாக சட்ட திருத்தமாக மாற்றணும். சட்ட திருத்தமாக மாற்றி பெட்ரோல் டீசல் விலையும் கேஸ் விலையும் மறுபடியும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து இந்த விலை நிர்ணயிக்கலாம்னு நிலைமை என்னைக்கு வருதோ அன்றைக்கி தான் இந்த இந்த ப்ராக்டிக்கலான இந்த வாக்குறுதியெல்லாம் நம்ம வந்து எல்லா எல்லா கட்சிக்குமே பொருந்தும். அது அப்போ தான் கொடுக்க முடியும். அது அது வரைக்கும் வந்து இன்டர்நேஷ்னல் விலையை பொறுத்து தான் இந்த விலை மாறும். இல்லைனா அவங்கவுங்க சொந்த வரி, அதாவது ஸ்டேட்ஸோட வரியும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வரியும் அவங்க குறைச்சா மட்டும்தான் விலையை குறைக்க முடியும். நன்றி.
ம்.
ஓகே, ஸோ ஸோ நம்ம பெட்ரோல் டீசல் வரியை பேசும்போது இது வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும்தான் அவங்கள வரிகளை குறைச்சி நமக்கு நமக்கு ரேட் கட்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க லாஸ்ட்டு ரெண்டு வருஷத்தில். ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் எதுவுமே பெருசாக பண்ணலை. அது ப்ராக்டிக்கலாக, அதை நான் சொன்ன மாதிரி ப்ராக்டிக்கலாக பண்ணவும் முடியாது. ஸோ அது இனிமேல் பண்ணுவாங்களாங்கிறதும் ஒரு பெரிய கேள்விக்குறி தான்.